siragadikka aasai serialல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனோஜ் அந்த ஃபங்க்ஷனுக்காக ஸ்பீச்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிறாப்ல. கடைசியில தான் நம்ம ரோகிணிக்கு கிறிஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் மனோஜ் போறாப்ல அப்படின்னு தெரிஞ்சு, இப்ப வேணும்னே தனக்கு உடம்பு சரியில்லை, நான் மயங்கி விழ போறேன் அப்படின்ட்டு விழுவுற மாதிரி ஆக்டிங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. இதனால மனோஜ் வேற வழியே இல்லாம அந்த ஸ்கூலுக்கு போகாம மறுபடியும் காரை திருப்பிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா, இங்க மனோஜ் கல்லால அடிச்ச நாய் வந்து மனோஜ் காலை பிடிச்சி கடிச்சு வச்சுடுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும். இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போக போறாங்க. அங்க போனா வந்து பாத்தீங்கன்னா நாய் சாகாம பாத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்துருக்கோம். ஸோ நாளைக்கு கண்டிப்பா ஒரு காமெடியில தான் போய் முடிய போகுது. அதே டைம்ல கிறிஸ் கண்ணுல வந்து, அதாவது நம்ம மீனா கண்ணுல வந்து கிறிஸ் தென்பட்டுட்டாப்ல. இதுக்கப்புறம் கிறிஸ் இங்க தான் இருக்கான் அப்படிங்கிறது மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. உடனே முத்துக்கிட்ட வந்து சொல்ல போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.